Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காவேரி ரொம்பவுமே பயந்ததுனால ஹாஸ்பிட்டல்ல வந்து செக்கப் பண்ணிக்கிறாங்க. குழந்தை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. டாக்டரும் செக் பண்ணிட்டு நார்மலா தான் இருக்கு, நீங்க பயப்படவே தேவையில்ல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம விஜய்க்கும் காவேரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாவே இருக்கு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல ஏறி கிளம்பும் பொழுது கரெக்டா நம்ம பசுபதி பாத்தர்றாப்ல. உடனடியா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேத்தையுமே கார்ல ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராப்ல. கொஞ்ச நேரத்துல போலீஸும் வந்துருது. வர்ற போலீஸ் சைலண்டா வராம சும்மா ஆரன சைரன், இந்த ஆம்புலன்ஸ்ல அடிக்கும் இல்லைங்களா சைரன், அது மாரி அடிச்சுக்கிட்டு அப்படியே வர்றதுனால நம்ம விஜயும் காவேரியும் சுதாரிச்சிடுறாங்க. எப்படியோ போலீஸை ஏமாத்தி நம்ம விஜய் ஒரு இடத்துல இறங்கிக்கிறாப்ல. அதுக்கப்புறம் காவேரி தான் அந்த காரை டிரைவ் பண்ணிக்கிட்டு போறாங்க. கொஞ்ச நேரத்துல காவேரியை மடக்கி பிடிச்சி காருக்குள்ள பார்க்கும்பொழுது விஜய் அங்க இல்ல. அதுக்கப்புறம் காவேரி எனக்கே அம்மா போட்டிருக்கு, என் கூட எப்படி அவரு வருவாரு, நான் எங்க அம்மாவை கூட கூட்டிகிட்டு போல, ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு இதை காமிக்கிறதுக்காக தான் போனேன், அங்க டாக்டரே ஏமா இப்படி வந்த அப்படின்னு என்னை திட்டி அனுப்புறாரு, நீங்க என் பக்கத்திலேயே வராதீங்க அப்படின்னு நம்ம காவேரி ஏதேதோ அடிச்சதுனால போலீஸும் அதை நம்பி போயா அப்படின்னு பசுபதியை சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி நம்ம பசுபதிக்கு பஞ்சு டைலாக்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம காவேரியும் கிளம்பிடுறாங்க. அதுக்கு முன்னாடி உன்னை ஏற்கனவே இங்க மூணு பேர் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, நீ மட்டும் அவங்க கையில மாட்டினா அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம காவேரி பசுபதியை எச்சரிச்சுட்டு தான் கிளம்புறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துல நம்ம விஜய் வந்து பாத்தீங்கன்னா காவேரிக்கு ஃபோன் பண்றாப்ல. அப்ப காவேரி வந்து அந்த பசுபதி தான் நம்மளை போலீஸ்ல போட்டு விட்டது, நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அவனும் வந்திருக்கான் அப்படின்னு காவேரி சொன்னதுக்கு அப்புறம் அச்சச்சோ அவனை தானே நம்மளே தேடிக்கிட்டு இருக்கோம், இரு இதுக்கப்புறம் அவனை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம விஜய் சொல்றாப்ல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.